மாஸ்கோ, பிப்ரவரி 25, 1956. பனிக்காற்று நகரத்தின் மீது கடுமையாக வீசியது. கிரெம்லின் சுவர்களுக்குள் கம்யூனிஸ்ட் கட்சியின் 20வது காங்கிரஸ் அமர்வு இரகசியமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இது ஒரு ரகசிய அமர்வு, க்ளோஸ்ட் செஷன். வெளிநாட்டு பிரதிநிதிகள், மற்ற கம்யூனிஸ்ட் நாடுகளின் பிரதிநிதிகள் கூட வெளியேற்றப்பட்டார்கள். கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர்கள் சுமார் 1400 பேருக்கு மட்டுமே உள்ளே இருக்க அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. நிக்கிடா குருஷ்செவ் மேடையில் நின்று தன் உரையை தொடங்கினார். அவரது குரல் சற்றே நடுக்கத்துடனே இருந்தாலும் ஒவ்வொரு வார்த்தையும் அரண்மனையின் சுவர்களில் மின்னல் போல் ஒலித்தது. On the cult of personality and its consequences, அதாவது தனிமனித வழிபாடு மற்றும் அதன் விளைவுகள் பற்றி என்ற தலைப்பில் ஸ்டாலின் தனது சொந்த மக்களை இரக்கமின்றி படுகொலை செய்தான். His corruption, his cruelties, his tyranny. இவைதான் சோவியத்தின் கண்களை மூடிய பிளட்ஸ்டெயின் மாஸ்க் என்று தொடங்கி, அதுவரை சோவியத் மக்களால் கடவுளாக பார்க்கப்பட்ட ஜோசப் ஸ்டாலினின் அறியப்படாத இன்னுமொரு முகத்தைப் பற்றி விளக்கமாக உரையாற்றினார். அந்த உரை சோவியத் உலகத்தின் தெய்வமாக கருதப்பட்ட ஸ்டாலினை தரைமட்டமாக்கியது. கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தார்கள். பலர் உடைந்து போய் அழுதார்கள். சிலர் அதிர்ச்சியில் மயங்கி விழுந்தார்கள். சிலருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதாக கூட சொல்லப்பட்டது. அந்த உரை மாத்திரம் கிரெம்லின் சுவர்களுக்குள் மூடப்பட்ட கதவுகளுக்குள் ஒரு ரகசிய அமர்வில் பேசப்படாமல் வெளியரங்கமாக பேசப்பட்டிருந்தால், உலகில் வேகமாக வலுப்பெற்றுக் கொண்டு அமெரிக்காவிற்கு சவால் விடுத்துக் கொண்டிருந்த கம்யூனிசிய சித்தாந்தம் மிக பெரிய நம்பிக்கையின்மையை சந்தித்திருக்கும்.
அதனால்தான் என்னவோ இதை பற்றி அரசல் புரசலாக கேள்விப்பட்ட அமெரிக்கா உளவுத் துறையான CIA தனது வாஷிங்டன் CIA தலைமையகத்தில் அவசர கூட்டத்தை கூட்டியிருந்தது. வாஷிங்டன் CIA தலைமையகம். பெரிய மேசையின் மீது பரவியிருந்த சோவியத் வரைபடங்களை பார்த்து முகவர்கள் அமைதியின்றி நடந்தனர். CIA இயக்குனர் ஆலன் டல்லஸ் அவர்களை கடுகடுப்புடன் பார்த்தபடி சொன்னார், அந்த உரையின் முழு விவரம் மாத்திரம் நமக்கு கிடைத்துவிட்டால் சோவியத்தின் இமேஜை ஒரேடியாக வீழ்த்திவிடலாம். அந்த உரையை எப்படியும் நாம் பெற வேண்டும். ஆனால் அந்த சோவியத் ஒரு Iron Curtain, யாராலும் அதை கிழிக்க முடியாது. யாராலும் சோவியத்திற்குள் ஊடுருவ முடியவே முடியாது என புலம்பினார். CIA இயக்குனருக்கு நம்பிக்கை இல்லை அந்த உரையை கைப்பற்ற முடியுமென்று. அமெரிக்காவின் சக்தி வாய்ந்த CIA கூட சோவியத்தின் இரும்பு திரையை கிழிக்க முடியாமல் திணறியது. CIAவின் சிறந்த முகவர்கள் கூட இயலாமையால் தங்கள் கைகளை பிசைந்து கொண்டிருந்தார்கள். முழு உலகமும் பெற முயன்ற அந்த ரகசியத்தை சிறிய நாடு ஒன்றின் உளவு அமைப்புதான் கைப்பற்றப் போகிறது என்பதை CIA கூட நினைத்து பார்க்கவில்லை அந்த நேரத்தில். அதே காலகட்டத்தில் போலந்து நாட்டின் வார்சா நகரம். ஒரு சாலையில் மெதுவாக நடந்தான் விக்டர் கிரஜெவ்ஸ்கி. பார்ப்பதற்கு ஒரு சாதாரண பத்திரிகையாளர் போல தோற்றமளித்த அவன் உண்மையில் ஒரு ரகசிய உளவாளி. அவரது கைகளில் இருந்த சிவப்பு கவர் உலக அரசியலையே குலைக்கும் சக்தி கொண்டது. அந்த கவருக்குள் இருந்தது குருஷ்செவின் ரகசிய உரையின் நகல். அவன் தலையை தூக்காமல் தடுமாறிய நடையுடன் இஸ்ரேல் தூதரகத்தை நோக்கி நடந்து சென்றான். அவன் உள்ளே நுழைந்து தூதரக அதிகாரியிடம் அந்த கவரை கொடுத்து சொன்னான், இதை கவனமாக எடுத்துச் செல்லுங்கள். இது இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டால் நாமெல்லாம் உயிரோடு இருக்க முடியாது என்று. அதே இரவு ஒரு சிறிய அறையின் விளக்கின் ஒளியில் அந்த கவர் திறக்கப்பட்டது. Mossad அதிகாரிகள் மூச்சை அடக்கிக் கொண்டு பக்கம் பக்கமாக அந்த உரையை புகைப்படம் எடுக்கத் தொடங்கினர். ஒவ்வொரு காகிதமும் ஒரு வெடிகுண்டைப் போல இருந்தது. அது சோவியத் பேரரசின் இதயத்திலிருந்து பறிக்கப்பட்ட அவர்களின் ரகசியம். இது CIAவின் கைகளில் சென்றால் உலக வரலாறே மாறிப்போகும் என்று கிசுகிசுத்தார் ஒரு Mossad அதிகாரி.
அடுத்த சில நாட்களுக்குப் பிறகு அந்த புகைப்படங்கள் Mossad CIA உறவிற்கு பொறுப்பு அதிகாரியான ஜேம்ஸ் ஆங்கிள்டனின் மேசையை சென்றடைந்தது. அவர் அந்த கவரை திறந்தார். அவருடைய கண்கள் பெரிதானது. இது உண்மையா? நான் பார்ப்பது நிஜமா? சோவியத்தின் இரும்புத் திரைக்கு உள்ளே நடந்ததை நம்மால் பார்த்துவிட முடியுமா? என்று கூறியபடி அவர் அந்த ஆவணத்தை தழுவியபடி CIA இயக்குனர் டல்லஸிடம் விரைந்தார். முதலில் அவர்களால் அதை நம்ப முடியவில்லை. தங்களால் முடியாதது, மற்ற பெரிய உளவு பிரிவுகளால் முடியாதது எப்படி இந்த மிக சிறிய உளவு பிரிவான மொசாடால் செய்ய முடிந்தது என்று சந்தேகித்தார்கள். அந்த உரையை முழுவதுமாக பரிசோதித்த நிபுணர்கள் அதன் உண்மைத்தன்மையை CIAவிடம் சொன்ன பிறகுதான் நம்பினார்கள். CIAவிற்கு அது கனவு கைகூடிய தருணமாக இருந்தது. ஜூன் 1956 அன்று வெளிவந்தது நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையின் தலைப்புச் செய்தி, Khrushchev denounces Stalin. அதில் நிக்கிடா குருஷ்செவின் முழு உரையும் வெளியாகியிருந்தது. கம்யூனிஸ்ட் உலகமே அதிர்ச்சியில் உறைந்தது. ஸ்டாலின், அவர்கள் வணங்கிய தெய்வம், ராட்சச முகத்துடன் வெளிச்சம் பெற்றான். கம்யூனிசிய தத்துவமே ஆட்டம் கண்டது. கம்யூனிசியத்தின் மேல் மக்களுக்கு, மற்ற நாடுகளுக்கு இருந்த திடமான நம்பிக்கை தகர்க்கப்பட்ட தருணம் அது. இந்த பத்திரிகை செய்திகள் சோவியத் மக்களுக்கு கிடைக்காதபடி சோவியத் அரசாங்கம் முயற்சி செய்தாலும், சோவியத் மக்களுக்கு அந்த உரை பலூன்களில் கட்டப்பட்ட பிரசுரங்களாக வானத்தில் பறந்து வந்து சேர்ந்தது CIAவின் கைங்கரியத்தால். பல கம்யூனிஸ்ட் நாடுகளில் போராட்டம் வெடித்தது. பலர் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை விட்டு வெளியேறினர். மேற்குலக நாடுகளுக்கு பெரும் சவாலாக இருந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் தன் கவர்ச்சியை இழந்திருந்தது. இவைகள் எல்லாவற்றுக்கும் பின்னால் இருந்தது உலக வரைபடத்தில் ஒரு சின்ன புள்ளி போல் இருக்கும் ஒரு சிறிய நாடு. அந்த சிறிய நாட்டின் ஒரு மிக சிறிய உளவு ஸ்தாபனம் Mossad. அந்த பெருமையை அவர்களுக்கு கொடுத்தவர் விக்டர் கிரஜெவ்ஸ்கி. பின்னாளில் இஸ்ரேலுக்கு குடிபெயர்ந்த அவரை Mossad இஸ்ரேலின் வெளியுறவு பிரிவில் பணியமர்த்தியது. அவரின் இஸ்ரேல் சார்பு நிலையை அறியாத சோவியத்தின் உளவு பிரிவான KGB அவரை தங்கள் உளவாளியாக சேர முடியுமா என்று கேட்டு அணுகியது. மொசாடின் அறிவுரைப்படி அதை ஏற்றுக்கொண்ட விக்டர் கிரஜெவ்ஸ்கி KGBக்கு பல வருடங்களாக Mossad வழங்கிய பல உண்மை போல தோன்றின பல தவறான மிஸ்லீடிங் தகவல்களை கொடுத்து அவர்களின் நம்பிக்கையை பெற்று பல சோவியத் ரகசியங்களை மொசாட்டிற்கு வழங்கியது சுவாரஸ்யமான வரலாறு.
குருஷ்செவின் ரகசிய உரை சம்பவம் முதல் CIAவின் Mossad பற்றிய பார்வை மாறியது. முன்பு அவர்களால் சற்று ஏளனத்துடனும் சந்தேகத்துடனும் பார்க்கப்பட்ட Mossad இப்போது மரியாதையுடன் தோழமையுடன் பார்க்கப்பட்டது. நம்மால் முடியாததை கூட செய்யக்கூடிய ஒரு தோழன் அது Mossad தான் என்று CIA இயக்குனர் டல்லஸ் தனக்குள்ளே சொல்லிக் கொண்டார். அவர்களின் அந்த கைகுலுக்கல் ஒரு புதிய உளவு கூட்டுறவின் தொடக்கம். இதுதான் நம் புதிய தொடரின் துவக்கம். இஸ்ரவேலின் புலனாய்வு பிரிவான Mossad என்பது உலகத்தின் புலனாய்வு பிரிவு தரவரிசைகளில் முதன்மையான ஒன்று என்பதை இஸ்ரவேலின் எதிரிகள் கூட ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இன்று உலகத்தில் எங்கு என்ன நடந்தாலும் அது மொசாட்டின் கைங்கரியம்தான் என்று உலக அரங்கில் விவாதிக்கப்படும் அளவிற்கு Mossad என்ற இஸ்ரவேலின் உளவு அமைப்பு உலகின் உளவு வலைப்பின்னலில் முக்கிய பங்கு வகித்து வருகிறது. எந்த உளவு அமைப்பினாலும் செய்ய முடியாது என்ற காரியங்களை சர்வசாதாரணமாக முடித்துக் காட்டிய ஒரு உளவு அமைப்பு. கடந்த 75 ஆண்டுகளில் இஸ்ரவேலின் Mossad செய்து முடித்ததைப் போல திகைக்கும்படியான் உளவு காரியங்களை செய்து முடித்த உளவு அமைப்பு உலகிலே எங்கும் இல்லை. இவற்றை இவர்கள் எப்படி செய்தார்கள் என்று உலகமே வியந்து பார்க்கும் படியான காரியங்களை செய்து முடிக்கும் உளவு அமைப்பு இந்த Mossad. அப்படிப்பட்ட மொசாட்டின் பல்வேறு நம்ப முடியாத சுவாரஸ்யமான ஆபரேஷன்கள் பற்றிதான் இந்த தொடரில் நாம் விரிவாக காணப்போகிறோம். இது உலக வல்லரசுகளின் உளவுப் போர்களில் ஒரு சிறிய நாட்டின் உளவு அமைப்பு எப்படி வரலாற்றை மாற்றியது, தன்னுடைய உளவு சாமர்த்தியத்தால் எப்படி இஸ்ரேலை பாதுகாத்து நிற்கின்றது என்பதின் கதை. இனிமேல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் Mossad the Empire of Espionage என்று தொடராக உண்மையையும் உளவையும் பிரிக்க முடியாத அந்த நிழல் உலகில் எங்களோடு சேர்ந்து பயணிக்க வாருங்கள்.